வணக்கம். இன்றைய பதிவில் தேங்காயை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். இது வந்து உடச்சி இந்த தண்ணியை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த வெள்ளை பாகத்தை மட்டும் நான் துருவிக்கிறேன். நீங்கள் வந்து பத்தைகளாக போட்டு அந்த தோலோடைய பகுதியை நீங்கள் சீவிட்டு எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, இல்லை தோலோடு எடுத்தாலும் கலர் தான் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், மற்றபடி ஒயிட்டாக வரும். தேங்காவில் ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ணலாம். இப்போ இதை நான் துருவி எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், தேங்காய் நல்லா பூவாட்டாக திருவி எடுத்துகிட்டு வெள்ளை பாகம் மட்டும் நீங்கள் திருவாமல் அப்படியே கீணிட்டு மேல் தோலை எடுத்துகிட்டு போடலாம். இல்லை நீங்கள் உங்கள் சௌரியப்படி துண்டு துண்டாக போட்டு அரைச்சிக்கலாம். இது கூட நான் ரெண்டு ஏலக்காய் சேர்த்து அரைச்சி பால் எடுக்க போகிறேன். இதுக்கு நம்ம ஒரு தேங்காய் முழுசாக பெரிய தேங்காய்க்கு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். இப்போ நான் கொஞ்சமாக சேர்த்து முதல் பால் எடுத்துக்கலாம். பாருங்கள், ஏலக்காய் சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். இப்போ இதை ஒரு பவுலில் பால் மட்டும் வடிகட்டி எடுத்துக்கலாம். இது வந்து முதல் தேங்காய் பால். இது கொஞ்சம் திக்காக இருக்கும். இது நம்ம வடிகட்டி மறுபடியும் இதை அரைச்சி மறுபடியும் இன்னும் கொஞ்சம் பால் எடுத்துக்க போகிறோம். இதை நல்லா புழிஞ்சி விட்டுக்கலாம். பாருங்கள், இது முதல் பால் எடுத்துட்டா மறுபடியும் அந்த சக்கையை சேர்த்து மீதி இருக்கிற அந்த கொஞ்சம் தண்ணியை ஊற்றி இதையும் நம்ம அரைச்சி பால் எடுத்துக்கலாம். இப்போது ரெண்டாவது தடவை நான் ஊற்றி அரைச்சிட்டேன். இப்போது இதுலேயே நம்ம இதையும் சேர்த்து வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு முதல் பால், ரெண்டாம் பால், ரெண்டு பால் போதும். அதுக்கப்புறம் இது இந்த சக்கை தேவையில்லை. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நல்லா நைஸாக ஓட்டி இந்த பால் வந்து நல்லா திக்காக எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் இதை நல்லா புழிஞ்சிட்டு நம்ம போட்டுடலாம். இப்போ முதல் பால், ரெண்டாம் பால் எல்லாம் சேர்த்து எடுத்தாச்சு. அடுத்தது ஒரு நாலு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கிறேன். இந்த நாலு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு இந்த ஸ்பூனால் கொஞ்சம் அதிகம் கூட குறையா இருந்தால் ஒன்றும் தப்பு இல்லை. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சிக்கலாம். இது ஊற்றுனோடனே கரைஞ்சிடும், அதேமாரி கீழே உட்காந்துரும். மாவு ரொம்ப நைஸாக இருக்கிறதுனால நம்ம யூஸ் பண்ண எந்த டிஷ்ஷுக்கு யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணுற சமயத்துக்கு கொஞ்சம் அடியில் கொஞ்சம் கரைச்சி கிண்டிட்டு தான் நம்ம இதில் சேர்க்கணும். இப்போது இதை எடுத்து இந்த தேங்காய் பாலில் சேர்த்துட்றேன். பாருங்கள், கலந்துட்டு போட்டால் அடியில் உட்காராது. இல்லைன்னா அடியில் போய் அப்படியே தங்கிடும் மாவு. மேலே நம்மளுக்கு நம்ம செய்ய போகிற டிஷ்ஷோடைக்கு பத்தாத போயிடும். அதனால் நல்லா கலந்துக்கோங்க. இப்போது இதில் நான் வந்து ஒரு கப்பு சுகர் சேர்க்குறேன். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணாமல் இதெல்லாம் கலந்துக்கிட்டு தான் அடுப்பில் வைக்க போகிறேன்.
இப்போது நம்ம பால், சர்க்கரை, இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கலவை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சம் அடி கனமாக இருக்கிற மாதிரி வாணல் வச்சுக்கோங்க. இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பால், கார்ன்ஃப்ளவரு, சர்க்கரை இது எல்லாத்தையும் சேர்த்து இதில் நம்ம ஊற்றிடலாம். இப்போது ஊற்றிட்டு கொஞ்சம் கையில் வச்சே நம்ம இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இது கார்ன்ஃப்ளவர் போட்டதுனால உடனே கட்டி ஆகிறதுக்காக கட்டிப்படும். அதனால் நம்ம நல்லா கலந்து கொடுத்துக்கணும் கைவிடாமல். நான் கொஞ்சம் கெட்டி பதம் வரும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். அது வரைக்கும் கொஞ்சம் லேசாக தான் நம்ம கிளறி கொடுத்துட்டு இருக்கிறோம். தீ கையில் தான் வச்சுருக்கோம். கொஞ்சம் இதான உடனே கெட்டிப்படும்போது கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இப்போ நம்ம ஊற்றும் போது கொஞ்சம் லூஸாக இருந்தது, இப்போ கொஞ்சம் திக்னஸாக குழ குழப்பாக இருக்குது பாருங்கள். இப்போ இதே போல் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றும் போது இருந்ததுக்கும் இப்போ இருக்கிற பக்குவத்துக்கும் பாருங்கள். இப்போ இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். நீங்கள் இதில் ஏலக்காய்க்கு பதில் எசன்ஸ் ஏதாவது இருந்தால் கூட சேர்த்து செய்யலாம், வாசனையாக இருக்கும். எதுவுமே இல்லாமல் தேங்காய் ஃப்ளேவர்லேயும் நீங்கள் செய்யலாம். பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக குழ குழன்னு வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் நல்லா எல்லா பக்கமும் நுரைச்சி வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா எல்லா பக்கமும் கொதி வந்து நம்மளுடைய தேங்காய் புட்டிங் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் முதல்ல ஊற்றுனதுக்கும் இப்போ இருக்கிற பக்குவமும் கரெக்டாக தெரியும் பாருங்கள். இதில் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துருக்கிறதுனால தான் இந்த அளவு பக்குவம் வருது. இதில் நீங்கள் வேறு கோதுமை மாவோ, மைதா மாவோ, அரிசி மாவோ எது சேர்த்தாலும் இந்த டேஸ்ட் வராது, கலரும் மாறிடும். அதனால் நீங்கள் இந்த டிஷ்ஷு செய்யறதுக்கு கார்ன்ஃப்ளவரில் மட்டும் செய்து பாருங்கள். இதை நீங்கள் சம்மரில் கூட செய்து ஃப்ரிட்ஜில் வச்சு கூலிங்காகவும் சாப்பிடலாம், ஆற வச்சு சாதாரணமாக சில்லுன்னு சாப்பிடலாம். இப்போது இந்த கன்சிஸ்டன்சி வந்துருச்சு பாருங்கள். இப்போ எல்லா பக்கமும் நுரைச்சி வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கண்ணாடி பவுலில் நான் ஊற்றுறேன். அதில் எண்ணெயோ நெய்யோ எதுவுமே தடவலை. நீங்கள் சில்வர் கிண்ணத்தில் கூட தடவிக்கலாம். இது அப்படியே ஒரு அஞ்சு மணி நேரம் ஆகட்டும். ஃப்ரீசரில் வைக்காமல் ஃப்ரிட்ஜில் வச்சு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இந்த தேங்காய் புட்டிங்கை நான் இதை கப்லேயும் ஊற்றிட்டு மீதி கொஞ்சமாக இருந்ததை இந்த சின்ன கப்பில் ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
கொஞ்சம் அசைச்சி விட்டதான் பண்ணேன். பாருங்கள், நம்மளுடைய தேங்காய் புட்டிங் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா தலை தலை தலைன்னு எப்படி வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக. கண்டிப்பாக இந்த ரெசிபி பிடிச்சிருக்கும் உங்களுக்குன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறுபடியும் இந்த பெரிய கப்பில் இருக்கிறதையும் நான் டிமோல்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஸ்க்ரீனில் வைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadhambam two point over subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன். இந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி நம்ம தேங்காயை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி சீக்கிரமாக நம்ம வீட்டிலே பண்ணிக்கலாம். இதை நீங்கள் சம்மரில் செஞ்சிங்கனாக்கா கூலிங்காக ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிட்லாம், சூடாகவும் எடுத்துக்கலாம். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadhambam two point over subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.